உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
S R M tiles and granites, Vandavasi சாலை, காஞ்சிபுரம்.
தமிழ்நாடு ஜவ்ஹீத் ஜமாஅத் டிஎன்டிஜே காஞ்சிபுரம் மாவட்ட செயற்குழு மற்றும் நிர்வாக நல்லொழுக்க பயிற்சி முகாம் மாவட்ட தலைவர் அக்ரம் தலைமையில் நடுவீரப்பட்டு ஜவ்ஹீத் பள்ளி வாசலில் நடைபெற்றது. இதில் முக்கிய தீர்மானமாக ஆகஸ்ட் மாதத்தில் காஞ்சிபுரம் மற்றும் குன்றத்தூர் ஆகிய இரண்டு இடங்களில் மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான பேரணி நடத்துவது என அறிவிப்பு செய்யப்பட்டது. மேலும் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சுமார் முன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். அண்டை மாநிலத்தில் நிகழ்ந்துள்ள இந்த பேரிடர் பெரிய மன வருத்தத்தை அளிக்கிறது எனவும், இந்த பேரிடரில் இருந்து வயநாடு மக்களும் கேரள உறவுகளும் விரைந்து நிவாரணம் பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம் எனவும், வயநாடு மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் கேரள அரசோடு இணைந்து ஜவ்ஹீத் ஜமாஅத் தொண்டர்கள் பணியாற்றி வருகிறார்கள் எனவும் இக்கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. இதில் மாநில செயலாளர் பெரோஸ் மற்றும் மாவட்ட கிளை நிர்வாகிகள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் எஃப் பெரியசாமி பரமசிவா.